உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்க. ஏன்டி இப்படி மௌனமா இருக்க? வேல்விழி, நான் சொல்ல வார்த்தை.
போது நிறுத்துங்க. சொல்லு வார்த்தை நான் கேட்க வேண்டுமா?
ஆமா.
அவங்கவுங்க பேச்சு மட்டும் கேட்கணும். ஏங்க நீங்க சொல்லு வார்த்தை நான் கேட்கவே மாட்டேங்க.
அப்படின்னா என்ன வார்த்தை சொன்னாலும் பேச உண்மையாகவா?
உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், பேச மாட்டேன், மாட்டேன். சத்தியமா சத்தியமா பேச மாட்டேன்.
சத்தியமா பேச மாட்டியா? வேல்விழி, பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது. பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. வேல்விழி, என்னதாண்டி கோவம் இது?
பேச மாட்டேன் சொல்றேனே, உங்க காதுக்கு கேட்கலையே சவுடா நீங்க?
அப்ப என்ன பார்த்து நீ செவிடுன்னு தான் சொல்றியா? வேல்விழி, சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனா. சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனா. மவுண்ட் ரோடு தேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். மவுண்ட் ரோடு தேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன். பதினாறு வயசு தொடங்கலை லவ் பத்தி பேசுது.
வேல்விழி, இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
அதனால
எனக்கென்று இருப்பது என் வேல்விழி. நீ ஒருத்தின்னு இருக்க, ஏண்டி இப்படி கோபமா இருக்க?
என்னதான் சொன்னாலும் நான் உங்ககிட்ட பேச மாட்டேங்க.
என்ன வார்த்தை சொன்னாலும்
பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள், ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள். பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள், பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள். பதினாறு வயசு தொடங்கலை லவ்வ பத்தி பேசுது, வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாட காட்டி போகுது. பதினாறு வயசு தொடங்கலை லவ்வ பத்தி பேசுது. ஏய், என்ன தூங்கிடு,
ஆ? சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்க.
என்ன தாண்டி கோபம்?
உங்ககிட்ட பேச மாட்டேன் சொல்றேன், கேட்கலையா உங்களுக்கு?
அங்க பாரு சைடிஸ் பறந்துங்குது. வேல்விழி,
ஆ
எனக்கென்று இருப்பது எல்லாமே என் வேல்விழி. நீ ஒருத்தின்னு இருக்க, ஏண்டி இப்படி கோபமா இருக்க?
ஆமா, பேச மாட்டேன் சொல்றேன்ல, புரியலையா உங்களுக்கு?
என்னதாண்டி கோபம் இது?
பேச மாட்டேன், மாட்டேன், சத்தியமா பேச மாட்டேன்.
பேச உண்மையாகவா? சத்தியமா பேச மாட்டேன். வேல்விழி, முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய்.
ஆ?
எந்த நண்பை அறியலையா, நீ செய்வது தவறில்லையா? என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, உடல் மண்ணில் போகும் வரை. முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய்.
ஏண்டி என்னதாண்டி கோபம் இது?
ஆ பேச மாட்டேன்னு சொல்றேன், புரியலையா உங்களுக்கு? அவங்களும் லப லபன்னு கத்துறாங்க, உங்களுக்கு புரியலையா?
என்னவா அவங்க லபலபன்னு கத்துறாங்களா?
ஆ
அவங்க சந்தோஷமா இருக்க தாண்டி இந்த நாடகமே.
அப்படியா?
அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, அதை பார்த்து நீ ரசினா லபலபன்னு கத்துறாங்கன்ற.
ஆ ஏமாமா பேச மாட்டேன்னு சொல்றேனே, புரிஞ்சுக்கிட்டு போக மாட்டியா?
பேச மாட்டேன்னு சொன்னா நான் போயிடுவா. வேல்விழி, அழகான நிலவே அன்பான சுடரே என் உள்ளம் புரியாதம்மா, உன் அன்பு தெரியாதம்மா. அழகான நிலவே அன்பான சுடரே என் உள்ளம் புரியாதம்மா, உன் அன்பு தெரியாதம்மா. ஒன்றோடு சேர்ந்து உறவாடும் போது பெறுகின்ற சுகம் போதுமே. ஒன்றோடு சேர்ந்து உறவாடும் போது பெறுகின்ற சுகம் போதுமே. அழகான நிலவே அன்பான சுடரே என் உள்ளம் புரியாதம்மா, உன் அன்பு தெரியாதம்மா.
ஆ
என்னதான் கோபம் இது?
பேச மாட்டேங்க, பேச மாட்டேன், சத்தியமா பேச மாட்டேங்க.
பேச மாட்டேன். உண்மையாவா? சத்தியமாவா? ஏய், நீ வேணா எனக்கு போடி.
என்னை விட்டு எங்க மாமா போறீங்க? ஏமாமா
இவ்வளவு பாசம் வச்சுங்கிறான். ஏய், இவ்வளவு பாசம் வச்சிருக்க ஏன்டி இப்படி கோபமா இருக்க?
அனைத்து பாசமும் மனசுக்குள்ள இருக்கு.
அப்படியா?
ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். இந்த காலத்து ஆம்பளை பசங்களா பார்த்தா பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைங்களா பார்த்து சொல்லுட்டு லோ லோன்னு திரியுறாங்களே, நீ மட்டும் ஏன் மாமா இப்படி இருக்கிற?
இதெல்லாம் எங்களுடைய கஷ்ட காலம்.
கஷ்ட காலமா?
ஏய், என்ன சொன்ன?
இந்த காலத்து ஆம்பளைங்க பொம்பளைங்களை பார்த்தாக்கா சொல்லுட்டு லோ லோன்னு திரியுறாங்களே, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற?
நாங்களா நாங்களா பொடி பைத்தியக்காரி.
நீங்க தான் ஏன் நான் பைத்தியக்காரியா?
ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும்போது எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திரன் மாதிரி உக்காந்துங்கிறாங்க பாரு.
ஹரிச்சந்திரன் மாதிரி தான். ஆனா சத்தியமா ஹரிச்சந்திரன்
ஏய், உன் அம்மால ஹரிச்சந்திரனே தான்.
ஹரிச்சந்திரன் தான்.
ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுறோம்னு சொல்றியே, ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
ஆமா, வேற எப்படி சொல்லு விடுறீங்க?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
நாங்க பண்ற லொல்லா என்ன லொல்லுங்க?
ஆமா, என்ன எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
லொல்லு. ஆமா,
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போட்டோம்.
நம்ம தான் கெட்டு போறோமா? எப்படி எப்படி?
எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
பொண்ணா பிறந்தா ஆமா. ம்,
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னவோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்க அங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
என்னங்க சொல்றீங்க?
போடுறது ஒழுங்கா போட்டா தானே?
என்ன ஒழுங்கா போடல?
ஏய் ஒழுங்கா போட்டா தானடி.
என்ன போடல அப்படி?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கது வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும் இந்த மாதிரி கர்மாந்திர துணியும் போட்டா ஏன்டி நாங்கெல்லாம் சொல்ல விட மாட்டோம்.
இந்த காலத்து ஃபேஷன், இந்த காலத்து மாடலுங்க.
டைட் ஃபிட்டிங் வேறு வந்துட்டுக்கு தான்.
ஆமா ஆமா, நியூ மாடல்.
லெக்கின்ஸ் லெக்கின்ஸ் என்ன என்ன model?
ம், டைட்டா இருக்கும் போட்டா. New model, latest model model.
Latest latest. ஏய் நான் பார்க்கத்தான் பந்தாவா இருப்பான். நான் பச்சை பொறிக்குங்க அம்மால குமுறி போடும் குமுறி ஜாக்கிரதை.
என்னங்க சொல்றீங்க?
வேல்விழி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் சொன்னாதானே தெரியும்.
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பு சுறுசுறுப்பு சத்தியமா கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கா தெரியுமா?
எப்படி சொல்றீங்க?
ஏன் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்காது?
கல்யாணம் பண்ற இங்கிருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
ரொம்ப லட்சணமாவே இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும். ஆனா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி இருப்போம்?
எப்படிங்க இருப்பீங்க?
உங்க அம்மால வவ்வால் மாதிரி தூக்கி போய் கடுப்பிட்டி பாய் முடியும்.
ஏன் என்ன வேலை இருக்குது?
அதுல ஒரு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கிறது. அந்த வேலையை பத்தி தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா ஆமா,
அந்த வேலையை பத்தி சொல்றேன்னா என்கிட்ட பேசு.
நான் நீங்க முதல்ல சொல்லுங்க, பிறகு நான் அப்புறம் பேசுறேன்.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா,
வேல்விழி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியல, எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க. பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியல, எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா
அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருவடோ சுட்டு வைப்பாங்க.
ஆமாங்க.
பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்னங்க செய்யும்?
பெட்டிக்குள்ள இருக்கும் வடையை காத்துப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
உள்ள போகுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே போட்டி மூடிக்கும்.
மூடிக்குமா?
ம் பாவம் சின்ன வடை காசப்பட்டு உள்ள போன எலி உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
என்னங்க சொல்றீங்க? எலி உள்ளத சுத்தி கிடக்குமா?
அந்த மாதிரிதான் பாவாடைக்கும் தாவடிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
என்னங்க சொல்றீங்க?
நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு, உங்களை கத்தி எத்தனா கருணை கருணையா வெட்டி போடுவேன்.
அப்படியா? நான் பேசுறேங்க இப்போ.
பேசு.
மாமா என்னங்க என்ன வெட்டிட்டீங்கன்னா பின்னாடி நீங்க தான் கஷ்டப்படணும்.
வேல்விழி, நீ இல்லாமல் இந்த உலகத்தில் என்னால் வாழவே முடியாது.
அப்படியா?
நாம் இருவரும் தேர்ந்தெழுவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆட வேண்டும். ஆமா, எந்த நேரத்திலும்
எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன்.
நீங்க இருப்பீங்களா மாமா?
என் இதயத்தை தேடி இனியவளே, பெண் குலத்தின் பொன்விளக்கே.
அத்தான் சொல்லுங்க மாமா.
வேல்விழி, செல்லம், அம்முக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி.
ஓ ஐயோ, வெக்கமா இருக்குது எனக்கு.
புஜ்ஜுக்குட்டினா என்ன?
என்ன நாய்க்குட்டியா?
உன் மேல நாய் குட்டி அப்படின்னு உன்னை சொல்லுவனா? வேல்விழி செல்லம்,
ஆ சொல்லுங்க பாபா.
அடி என்னடி ராக்கம் பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி. சரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சார இழுக்குதடி. போடு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாத்து பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு மீனாத்து பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. மண்டாங்கி பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. ஏ அத்தை அவ பெத்த ராக்காயே முத்தோடு முத்து சரமோ. ஏ
மாமா, அனுதினமும் சிரித்துக் கொண்டிருக்கும் உங்களுடைய முகம் இன்றைய தினம் வாடி கருகரித்துக் கொண்டிருக்கிறதே, என்ன காரணம்?
வேல்விழி, வேல்விழி, என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
சரி, என்ன மாமா சொல்றீங்க? என்ன காய் ஏற்பட்டது உங்களுக்கு?
வேல்விழி, நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன், சூழ்ச்சி நாடகம்.
மாமா, என்ன நாடகம்? சூழ்ச்சி நாடகமா?
அதில் நல்லதொரு பாத்திரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன்.
என்ன சொல்றீங்க மாமா? பாத்திரத்தை எனக்கு கொடுக்க போறீங்களா?
பாத்திரம் உங்களை என்ன ஓடு நினைச்சிட்டேன்னா, நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
வேறண்ணா? அப்படியா?
அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
உண்மையாலுமே புரியல மாமா, புரியவே இல்லை.
இன்னுமா புரியல? அருகே வா, காதலோடு
அப்படியா? அப்படியாகட்டும்
எவ்வளவு
மாமா. இவ்வளவுதானே கவலை என்பது உங்களுக்கு வேண்டாம். ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் இன்னால். ஒரு பெண் நினைத்தால் இந்த விரலால் விஷத்தை கலக்கலாம், அதே விரலால் வீணை மீட்டலாம். நீங்க புள்ளி மட்டும் வைங்க, அழகான கோலமே நான் போட்டு காட்டுறேன். நீங்க கோடு மட்டும் கிழிங்க, இந்த ஊருக்கே பைபாஸ் ரோடு அம்மா நான் போடுறேங்க. என்னங்க என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல பேசுவதுடைய காதலி வேல்விழி தானே என்று சற்று மெய் மறந்து போய்விட்டேன்.
மேமருந்து விட்டீங்களா?
வேல்விழி, நீ சொல்ல வார்த்தையை கேட்கும் போதே இவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கின்றாய். இதை நீ செய்து முடித்து விட்டால் எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும்.
முடித்து விட்டால் எப்படி தெரியுமா?
நான் சொல்வது மட்டும் கவனமாகவும் சிறப்பாகவும் நீ செய்து முடித்தால் இந்த நாட்டையே நாம் கைப்பற்றி விடலாம்.
முடித்தால் எப்படி
இந்த நாட்டிற்கு ராணி நீ, இந்த நாட்டிற்கு ராஜா நான். ஆமா.
மாமா?
ஓ ஆ ஆ.
போகலாமா? போகலாமா? இன்பமே வல்லலோ
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
இன்பமே உந்தன் பேர் வல்லலோ. ஓ என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லின் மழலை கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா.
சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா, சந்தனமே
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
நெஞ்சனை வேண்டுமோ என் நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ கூட்டமோ
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே, மாமலை மீது மார்பினில் பூங்குயில் ஆடும் மங்கள மாளிகை பொங்கிடும் மாளிகை வாசலில் ஆடிய தோரணம் காண வீதியில்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. இன்பமே.